நமது கேட்டவரம்பாளையம் சபையினுடைய முன்பகுதி மற்றும் பக்கவாட்டு தோற்றம், இடது பக்க தோற்றம். இது கேட்டவரம்பாளையம் சபை இடது பக்க தோற்றம் மற்றும் முன்பக்க தோற்றம். இப்போ தான் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். அதனால் நம்முடைய சபையின் ஸ்தாபனத்தினுடைய பெயர், நம்ம சபையினுடைய பெயர் இன்னும் எழுதாமல் இருக்குது. அதனால் இது பக்கவாட்டு தோற்றம். நமது எஃப்ஜிபிசி கேட்டவரம்பாளையம் ஜப வீட்டின் முன் தோற்றம், முன்பக்க தோற்றத்தில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை, இன்று வேதம் வாசித்தீர்களா, இன்று ஜபம் செய்தீர்களா? ஜப வீட்டின் முன்பக்கம். இது அலுவலக அறை. அலுவலக அறை, ஊழியர்கள் வந்தால் தங்கும் ஜப அறையும் கூட. இது நமது ஜப வீட்டுக்கு மேல்புறம் செல்லக்கூடிய மாடிப்படி, ஸ்டெப்ஸ். மாடிப்படிகளை மாடிப்படிக்கு இப்போ நம்ம மாடிப்படியை பார்க்குறோம். ஜப வீட்டினுடைய உட்புற தோற்றம் இதுதான். நம்ம ஜப வீட்டினுடைய உட்புற தோற்றம். அந்த முன் சைடு பேனர் மற்றும் காரியங்கள். இந்த உட்புற தோற்றத்தை பார்க்குறீங்க. பரிசுத்த வேதாகமம் உலகத்துக்கு வெளிச்சம். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். ஏசாயா ஆறு மூணு. அவரே பரிசுத்தர். இது சர்ச்சினுடைய உள்பகுதி. இரு இரு.
இது நமது ஜெப வீட்டினுடைய வலது பக்க தோற்றம். பாருங்க, திராட்சை தோட்டம், திராட்சை செடி, திராட்சை தோட்டம். இப்போ திராட்சை செடி செழிப்பாக எழும்பிக்கிட்டு இருக்கு. ஞான ஸ்நான தொட்டி. இது சைடில் நீங்கள் பார்க்குறீங்க. ஜெப வீட்டினுடைய வலது பக்கமும் ஞான ஸ்நான தொட்டி மற்றும் திராட்சை தோட்டமும். அந்த திராட்சை செடி மேலே அதற்கான பந்தல் போடப்பட்டிருக்கு. ஜெப வீட்டோட பின்பகுதி, ஜெப வீட்டோட பின்பகுதியை பார்க்குறீங்க. இது பின்பகுதி. ஜெப வீட்டை சுற்றிலுமே வயல்காடுகள் தான். நல்ல செழிப்பான பகுதி. ஆண்டோடைய பெரிய கிருபையினால இந்த ஜெப வீடு கட்டப்பட்டது.